இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
சரி, அண்ணா பழனிசாமி தேர்தல் நேரத்துல அங்கெல்லாம் வர்றாருல, அவரு கஜா புயலப்ப எப்படி நடந்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னார். நீங்க கூட அதை சொல்லுங்க. நீங்க இப்ப ஒரு கூட்டணியில ரெண்டு கூட்டணியில கட்சிகள் இருக்கு. மூன்றாவது விஜய் தலைமையில கூட்டணி உருவாகலாம். ஆளும் திமுக கூட்டணிக்கும் தவெக தலைமையில அமைகிற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும். சரியான கூட்டணி அமைந்தால் அவரோட திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியாக அது அமையும். அதனால பழனிசாமி தலைமையிலான அணி மூன்றாவது இடத்திற்கு யதார்த்தமா அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும். பழனிசாமி துரோகத்திற்கு பெயர் பெற்றவர். விஜய் தலைமையிலான கூட்டணியில பழனிசாமியை சேர்த்துக் கொள்வதற்கே விஜய் யோசிப்பார். ஏன்னா பழனிசாமி எப்பொழுதுமே அந்த அமாவாசை வேலை தான் பார்ப்பார். துரோகத்திற்கே பெயர் போன பழனிசாமியை போய் ஆதரித்து அவர் தலைமையில் கீழ் விஜய் செல்வதால தேர்தல் முடிஞ்ச சொல்லுவாங்க, சாப்பிட்டு கை காயறதுக்குள்ளார துரோகம் பண்ற மாதிரி இந்த தேர்தல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கு. அதுதான் ஆட்சி அமைக்கும். செல்வராஜுக்கு ஏதோ செலக்டிவ் அம்னீசியாவா என்னன்னு தெரியல, இல்ல டிவி எல்லாம் பாக்கலையா, நாட்டுல எனக்கு தெரியலையா?
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இல்ல, கடுமையான மழையில நல்ல விளைச்சல் இந்த முறை. ஆனால் விவசாயிகள் துன்பப்படுகின்ற அளவிற்கு அறுவடை செய்த நெல்லை எல்லாம் கொள்முதல் நிலையங்கள்ல கொண்டு செல்ல கொடுப்பதற்கு முன்பே நிறைய நெல்மணி எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி முளைச்செல்லாம் இருக்கு. இது தமிழ்நாடு அரசாங்கம் கவனமாக இதில் செயல்பட்டு விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை சரி செய்கின்ற விதமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். நாங்க வைக்க போற கோரிக்கை தானே, அதுதான் சொன்ன தமிழ்நாடு அரசாங்கம் அதை சரியாக மத்திய அரச குழுவிடம் சொல்லி விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான், அதை மத்திய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. சரி, அண்ணா பழனிசாமி தேர்தல் நேரத்துல அங்கெல்லாம் வர்றாருல, அவரு கஜா புயலப்ப எப்படி நடந்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த முறை அவர் வந்து சென்றது மகிழ்ச்சி தான்.
நான் அதை தாண்டி இன்னொன்னு சொல்ல, அதை நீங்க வசதியா மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதிர்பாராத விதமாக புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னேன். நீங்க கூட அதை சொல்லுங்க. நீங்க இப்ப ஒரு கூட்டணியில ரெண்டு கூட்டணியில கட்சிகள் இருக்கு. மூன்றாவது விஜய் தலைமையில கூட்டணி உருவாகலாம். அது போல சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுறாரு. தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக கூட்டணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்குன்னு சொல்றேன்.
திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நான் வந்து எந்த கூட்டணியும் உடையும் அப்படின்லாம் நான் ஜோதிடம் சொல்ல. நீங்கள் எதிர்பாராத விதமாக நீங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு புதிய கூட்டணிகள் உருவாகும். அதை நீங்க எப்படி நீங்க ரீட் பண்ணிக்கிறீங்களோ பண்ணீங்க.
வரக்கூடிய தேர்தல மூன்றாவது அணிங்கிறது ஒரு வலுவா அமைய வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இந்த தேர்தலில் வந்து எனக்கு தெரிந்தவரை ஆளும் திமுக கூட்டணிக்கும் தவெக தலைமையில அமைகிற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பு.
கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. விஜய் இன்னும் வீட்டை விட்டே வெளில வரல அப்படின்னு உங்களோட கருத்து எதுவும்?
இல்ல, அவர்கள் எல்லாருமே புதியவர்கள் அரசியலுக்கு. விஜய் கட்சியில விஜய் உள்பட அங்க உள்ள நிறைய நிர்வாகிகள் கீழே வரைக்குமே எல்லாம் புதியவர்கள், விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், அது இல்லாம புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள். இதே திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருப்போம், அவர் கூட மூத்த அரசியல் தலைவர் பண்ருட்டியார் அவர்கள் கட்சியில அவைத் தலைவராக இருந்தார். இவர்கள் கட்சியில அது போல அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லாதது ஒரு காரணம் இருக்கலாம். இன்னொன்று, அவர்கள் இந்த கடுமையான விபத்துல மிகவும் மன வருத்தத்துல அவர்கள் அமைதியாக கூட இருக்கலாம், பொறுத்திருக்கோம். அதனால என்ன, விஜயோடைய தாக்கம் எப்படி விஜயகாந்த் அவர்கள் 2006 தேர்தலில் அவர் 6% 8% எடுத்து ஒரு தொகுதியில ஜெயிச்சிருந்தாலும் அன்றைக்கு ஒரு தொங்கு சட்டசபை உருவானது. மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் திரு கலைஞர் அவர்கள் உருவாக்கினார். 96 சீட்டு தான் அவர் ஜெயிச்சாரு, அவங்க கூட்டணி ஆட்சி. அதுபோல அம்மா அவர்கள் 65 சீட்லயும் அந்த கூட்டணி 70 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. நீங்க எல்லாம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அன்னைக்கு திமுக 50 தொகுதிகள்கிட்ட அந்த தேர்தலில் விஜயகாந்த்னால பாதிக்கப்பட்டது. அம்மா அன்றைக்கு அம்மாவுடைய கட்சி அண்ணா திமுக அன்றைக்கு 70 தொகுதிகள்கிட்ட பாதிக்கப்பட்டது. அதை விட அதிக இம்பாக்ட் விஜய்னால இருக்கும். அவர் இரண்டாவது இடத்திற்கு வருகின்ற வாய்ப்பும் இருக்கும். சரியான கூட்டணி அமைந்தால் அவரோட திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியாக அது அமையும். அதனால பழனிசாமி தலைமையிலான அணி மூன்றாவது இடத்திற்கு யதார்த்தமா அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
யாரு சொல்றாங்க? அது எடப்பாடி கொடியை காமிக்கலாங்க. விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா, அவர் வருமானத்தெல்லாம் திரையுலகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கிறப்பய அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மாற்றத்தை உருவாக்குறது தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் தன் தலைமையில தான் கூட்டணி அமையும்னு ரெண்டு மாநாடுகள்லையும் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவருடைய கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுக சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் நீங்க கேட்டீங்க பழனிசாமி பத்தி ஒண்ணு தாக்கி பேசலன்னா அதுக்குதான் இன்றைக்கு மதுரை மாநாட்டிலையும் பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன பழனிசாமி பத்தி தெரியாதா? திரையுலகில் எத்தனையோ சவால்களை சமாளித்து வந்தவர். பழனிசாமி துரோகத்திற்கு பெயர் பெற்றவர். விஜய் தலைமையிலான கூட்டணியில பழனிசாமியை சேர்த்துக் கொள்வதற்கே விஜய் யோசிப்பார். ஏன்னா பழனிசாமி எப்பொழுதுமே அந்த அமாவாசை வேலை தான் பார்ப்பார். யாரு இல்ல, நீங்க தான் சொல்றீங்க காரணம் இருந்தாலும் அது விஜய் ஒண்ணு இல்ல. அவங்க கட்சிக்காரர்கள் வந்து யாரோ உங்கள்கிட்ட சொல்றதெல்லாம் நீங்க நம்பிட்டு இருக்காதீங்க. அந்த கட்சி, அந்த சொல்றவங்க கட்சி தொண்டர்கள் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதுதான் அவர்கள் விரும்புவார்களே தவிர பழனிசாமிய துரோகத்திற்கே பெயர் போன பழனிசாமியை போய் ஆதரித்து அவர் தலைமையில் கீழ் விஜய் செல்வதால தேர்தல் முடிஞ்ச சொல்லுவாங்க, சாப்பிட்டு கை காயறதுக்குள்ளார துரோகம் பண்ற மாதிரி இதுவரை ஆட்சியில் அமர்த்தியவர்கள், ஆட்சி தொடர காரணமானவர்கள், 4.5 ஆண்டு ஆட்சியை காப்பாற்றியவர்கள் எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமி விஜய்க்கு துரோகம் செய்வார் என்பது விஜய்க்கு தெரியாது, அவன் சின்ன பிள்ளையா. அதனால உறுதியாக அவர் பழனிசாமியின் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை. பழனிசாமி தான் தன்னால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து விஜய் தலைமையை ஏற்று கூட்டணி செல்வதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அந்த முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க, தங்கள் கூட்டணிக்கு வர வைக்க வேண்டும் என்பதற்காக சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நான் கவனிக்கிறவரை விஜய் அவர்கள் உஷாராக இருந்து அவர் தலைமையில் வந்தால் பழனிசாமி வந்தால் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேனே தவிர இதுதான் நடக்கும். இதுக்காக நான் விஜய்க்கு இவ்வளவு நேரம் பேசுறேன்னா அவன விஜய் கட்சிக்கு போறீங்களான்னு கூட்டணிக்கு உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. இன்னொன்னு ஒண்ணு ஒண்ணு நான் சொல்றேன், இந்த தேர்தல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கு. அதுதான் ஆட்சி அமைக்கும். செல்வராஜுக்கு ஏதோ செலக்டிவ் அம்னீசியாவா என்னன்னு தெரியல, இல்ல டிவி எல்லாம் பாக்கலையா, நாட்டுல எனக்கு தெரியலையா? பழனிசாமி எங்க அவங்க ஆளு அவங்க கட்சிக்காரங்க கொடியை தூக்கிட்டு ஆடுறதுக்கு புலகாங்கித அடைஞ்சு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கூட்டணி உருவாச்சு தொண்டர்களையும். அது பழனிசாமிக்கு தெரியும் கூட்டணி விஜய் வரப்போறது இல்லைன்னு. தான் கூட இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் சோர்ந்து போயிருக்கிறதுனால அவர்கள் கையில் வைத்துக் கொள்வதற்காக இதை சொல்லிட்டு அலைகிறாரு. விஜய் அதுக்கு பதில் சொல்லிட்டாருன்னா அது முடிஞ்சு போயிடும்.
அதிமுக நிர்வாகி செங்கோட்டையன் வந்து அதிமுக செங்கோட்டை வந்து அதிமுக விட்டு சொல்லி பகிரங்கமாகவே விஜய் வந்து 10 நாள் கெடு விதிச்சிருக்காரு. கெடுதான் விதிக்கல நாங்க அப்படின்னு.
இல்ல நீங்க தான், அது உண்மைதான் அவர் சொன்னது. ஒரு 10 நாள்ல வந்து இதுக்கான முன்னெடுப்புகளை நடக்குன்னு தான் சொன்னாரே தவிர 10 நாளுக்குள்ளார நீங்க முடிக்கணும்னு அவர் சொல்லல. சார், நீங்களா ஒண்ணு இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டு அவர் சொல்லாத சொன்னா நான் எப்படி சார் இது? 10 நாளுக்குள்ளார இதுக்கான வேலைகளை தொடங்கணும்னு சொல்லியிருக்கேன். அதான் சொன்னார். நான் பார்த்தேன், எனக்கு கிளியரா தெரியும்.
விஜய் மீது வந்து எல்லா அரசியல் கட்சி அதிமுக பாஜக கடுமையான விமர்சனம் வச்சாங்க. தார்மீக பொறுப்பு கரூர் சம்பவத்தோட ஏற்கனவே கொடுத்தாங்க. ஆனா நீங்க அமமுக அதே முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது போல இருக்கு. இப்ப அந்த சம்பவத்தை கண்டிச்சீங்களா? அவர் தார்மீக பொறுப்பேற்க
இல்ல ஏன் சார், இதே திருச்சியில நான் நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாங்க, விஜய் வந்து இதுக்கு தார்மீக பொறுப்பு ஏற்கணும். தார்மீக பொறுப்புனா குற்றத்தை ஒத்துக்கிறது இல்ல. நான் பலமுறை சொல்லிட்டேன், நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதிமுக அவர்களுக்கு வக்கீல் மாதிரிலாம் வாதாடிட்டு இருக்காங்க. நான் வந்து நடுநிலையா இருந்து சொல்றேனே தவிர அவர் இந்த பழனிசாமி தானே அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு. அதை இதையும் போய் கம்பேர் பண்றீங்க. இல்ல, பழனிசாமி செய்த அரசியல் தவறு, இந்த 10.5% தவறுதலாக வன்னிய சொந்தங்களை ஏமாற்றுகின்ற விதமாக அறிவிச்சதுதான் அவர் செய்த பொலிட்டிக்கல் பிளண்டர். அதனால தென் தமிழ்நாட்டுல 105 சமுதாய மக்கள் அவருக்கு எதிராக திரண்டு இருக்கிறார். அதுதான் உண்மை.
அந்த தாக்கம் மறைக்கிறதுக்கு இப்போ பாரத ரத்னா விருது கொடுத்தாரு.
பாரத ரத்னா விருது மத்திய அரசு அறிவிச்சா கூட பழனிசாமி செய்த தவறை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அது உங்க கருத்து. தேர்தல் மே மாசம், இப்ப நம்ம உட்கார்ந்துட்டு வேஸ்டா இதை டிஸ்கஸ் பண்ண வேணாம். மே கடைசியில இல்ல மே மாதத்துல தேர்தல் முடிவு வந்தது எது உண்மைன்னு தெரிய வந்தது.
பெரிய கட்சி
போதும் போதும்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி அமையும் போது நம்ம வந்து ஒரு கூட்டணியில சேரும் போது உங்களுடைய நெருங்கிய வழக்கப்பட்டவர் ஓபிஎஸ் கூட.
நாங்க ரெண்டு பேரும் கடந்த 2 ஆண்டுகளாக ஒன்றாக தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் நேரத்துல உங்களுக்கு தெரிய வரும்.
பெரிய கட்சியோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து விஜய் நாடி போவார்.
சார், அதானே சார் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய கட்சி அது அம்மா இருந்த வரைக்கும் பெரிய கட்சி சார். இப்ப பெத்த கட்சி எல்லாம் கிடையாது சார், ரெட்டையில இருக்கு சார். பெரிய கட்சி தான் 10 முறை ஆளுங்கட்சியா இருந்தப்பயே பணபலத்தோட ஆட்சியாளர் இருந்தப்பயே ஆட்சிக்கு வர முடியல. பாராளுமன்ற தேர்தலில் 3வது இடத்துக்கு போனாங்க. இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா இது கன்னித்தீவு கதை மாதிரி போயிட்டு இருக்கோம். எனக்கு மீட்டிங் நடத்தணும். போதும் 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 போதும்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.